இந்த அஞ்சலி சாக போகிறா அப்படின்ற மாதிரி நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கா. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா இருந்துட்டு அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு விஷயத்த செஞ்சு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது அந்த வீட்டை விட்டு வெளியே வரும்போது நம்ம கௌதம், இலக்கியா, ஜானகி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுக்காக தான் வெளியே வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம இலக்கியா சொல்கிற மாதிரி அந்த வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாம் வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறது எல்லாமே பொய் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அஞ்சலிக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு ஒன்றுமே புரியல. அப்படியே திரு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கா. ஒரு பக்கம் நம்ம இலக்கியா இருந்துட்டு எனக்கு அதாவது எங்கள் கிட்ட இருந்து புடுங்கிக்கிட்டீங்கல்ல, எங்களுக்கு கிடைக்காத வீடு யாருக்குமே கிடைக்கக்கூடாது அப்படின்றதுக்காக நாங்கள் பாம்பு வச்சுட்டு வந்துட்டோம், அதாவது அது என்ன கொஞ்ச நேரத்துக்கு வெடிக்க போகுது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த அஞ்சலியை நல்லா வந்து பார்த்தீங்கன்னா உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு கேடு கெட்டவ அப்படின்றது எல்லாமே நமக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது இதுக்கு மேலேயும் அஞ்சலியை சும்மா விடக்கூடாது, அஞ்சலியோட முகத்திரையை கிழிச்செறியணும் அப்படின்றதுக்காக அடுத்தடுத்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கடைசியாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் அஞ்சலி இருந்துட்டு அவங்க அம்மா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அதை தள்ளி விட ஆரம்பிச்சுறாங்க. ஏன்னா அது வெடிச்சது அப்படின்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கதை முடிஞ்சது அப்படின்ற மாதிரி சொல்லி அஞ்சலி இத்தனை வருஷமா எவ்வளவோ ஏமாத்திக்கிட்டு இருந்தா, எவ்வளவோ பொய்களை சொல்லிக்கிட்டு இருந்தா. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியோட வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்கு யாராலையுமே முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்ம இலக்கியா, கௌதம் இவங்க எல்லாருமே சேர்ந்து முடிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கார்த்திகோட வாழ்க்கையை காப்பாற்றுறது மட்டும் இல்லாமல் அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே யாரு, அவ வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே திருந்திட்டாளா அப்படின்றத எல்லாத்தையுமே நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ முடிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கான மொதல் அடியாக தான் இது இருந்துட்டு இருக்க போகுது. அதாவது ஆரம்பத்தில் இவங்களுக்கு என்ன பண்ணுறது, எங்கே போகிறது, என்ன ஏது அப்படின்றது எதுவுமே தெரியாமல் இருந்துகிட்டு இருந்துச்சு. இப்போது அஞ்சலியோட பிளான் எல்லாத்தையுமே கேட்டதுக்கப்புறமா அவங்களே ஒரு முடிவுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையிலேயே இந்த அளவுக்கு முடிவுக்கு வந்திருப்பாங்க அப்படின்ட்டு எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கார்த்திகோட சொத்தை ஆட்டையை போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் கார்த்திகையை நடுத்து தெருவில் நிறுத்துறதுக்காக இவங்க பயங்கரமான பிளான் எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஒரு காரணத்தினால தான் இப்போது பயங்கரமான ஒரு கோபம் நம்ம கௌதம், இலக்கியா இவங்க எல்லாருக்குமே இருந்துட்டுருக்கு. அதுலேயும் இப்போது இவங்க அதாவது நம்ம கௌதமையும் இலக்கியாவும் வீட்டை விட்டு துரத்திட்டாங்க. அதுக்கப்புறம் வீட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சக்ஸஸ் பார்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த எஸ்எஸ்கே, தாக்ஷாயினி இவங்க எல்லாருமே வந்து வீட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கிராண்டாக ஒரு செலப்ரேஷன் நடந்துக்கிட்டு இருக்கு. அதை கெடுக்கிறதுக்காக தான் நம்ம இலக்கியா இருந்துட்டு பாம் இருக்குது அப்படி இப்படின்ற மாதிரி சொன்னாங்க. கடைசியில் எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயினியும் நீங்கள் எல்லாருமே இங்கே இருந்து சாகுங்க, உங்கள் கூட நாங்கள் எதுக்காக சாகணும், நாங்கள் இங்கேருந்து வந்து போகிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இங்கேருந்து எஸ்கேப் ஆகி ஓட ஆரம்பித்தாங்க. உண்மையிலேயே அவங்க ஓடி போனதெல்லாம் பார்க்கும்போது எல்லாருக்குமே ஹாப்பியாக இருக்கும். நம்ம இலக்கியா இருந்துட்டு இப்படி எல்லாருமே ஓட விடுறாங்களே அப்படின்ற மாதிரி சொல்லி ஏதோ நம்ம கௌதம், இலக்கியா இவங்க யாருமே எதிர்பார்க்காத சமயத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு அடியை கொடுத்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது இந்த எஸ்எஸ்கே, தாக்ஷாயினி இவங்க எல்லாருமே குறுக்கு வழியில் கார்த்திக் அஞ்சலியை யூஸ் பண்ணி கார்த்திக் பேரில், அதாவது கௌதம் பேரில் இருந்த சொத்தை எல்லாத்தையுமே கார்த்திக் பேருக்கு எழுதி வச்சாங்க. உண்மையிலேயே இது எல்லாமே வெக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் தான். பட் இருந்தாலும் இதுதான் பெருமை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த கார்த்திக் முதற்கொண்டு எல்லாருமே சொல்லி சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்ம இலக்கியா இருந்துட்டு பாம்பு இருக்கக்கூடிய இடத்த சொல்லிடுறாங்க. ஏன்னா நம்ம ஜானகியும் ரேவதியும் வந்துட்டு பாவம் சொல்லிடு, ஏதோ பொழைச்சிட்டு போக போகிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம இலக்கியாவை சொல்ல சொல்கிறாங்க. கடைசியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அஞ்சலி இவங்க எல்லாருமே போயிட்டு பாம்பை கண்டுபிடிச்சி அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிஃப்ட்டை வந்து அவங்க அம்மா கிட்டேயே கொடுக்குறாங்க. ஏன்னா அவங்களுக்கு எதுவும் ஆகிடக்கூடாது. அதாவது இந்த கிஃப்ட்டை ஓப்பன் பண்ணுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா பிரி பிரித்து ஓப்பன் பண்ண உடனே அப்படியே பீஸ் பீஸாக வந்து போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாம்பு வந்து வெடிச்சு ஒரு பக்கம் அவங்க அம்மாவுக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியல. அதே மாதிரி அவங்க அம்மாவுக்கு பதட்டம் அதிகமாகிட்டு இருக்கு. சிந்தாமணிக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த கிஃப்ட் எல்லாத்தையுமே பிரிச்சிடறா. ஏற்கனவே அந்த சவுண்டு காது கிழியுது, அதாவது பாமோட சவுண்டு. அந்த ஒரு சவுண்டை வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அதாவது கையில் வெடிச்சிச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது ப அந்த சிந்தாமணி வந்துட்டு அந்த பாம்பை வந்து பார்த்தீங்கன்னா அதாவது அதை பிரித்த உடனே அதோட இதை தாங்க முடியாமல் தூக்கி வந்து பார்த்தீங்கன்னா அதை பாம்புன்னு சொல்லிட்டு வந்து சொல்லி இவங்க மேலே வந்து போட ஆரம்பிச்சுறாங்க. அதாவது அஞ்சலி மேலே. அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே திரு திருத்துன்னு முழிக்கிறா. ஏன்னா அஞ்சலி வந்துட்டு மா என்னம்மா பண்ணுற, அது ஓப்பன் பண்ணி எடுமா வெளியே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது தான் இந்த மாதிரி சம்பவம் நடந்துச்சு. அதாவது அந்த பாம்பு வெடிக்கிறதுக்கு இன்னும் அஞ்சு நிமிஷம் தான் இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம இலக்கியா சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போது அதை ஆஃப் பண்ணியே ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி தான் இவங்க ஓப்பன் பண்ணுறாங்க. அதை தூக்கி இந்த சிந்தாமணி அஞ்சலி மேலே போட்ட உடனே ஐயோ பாம்பு வெடிஞ்சிருச்சு, என் மேலே வெடிஞ்சிருச்சு, நான் செதறி பீஸ் பீஸாக போயிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அஞ்சலி பயங்கரமாக கதற ஆரம்பிச்சிடறா. உண்மையிலேயே அஞ்சலிக்கு கொஞ்ச நேரத்தில் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வயிறெல்லாம் கலக்கிடுச்சு போல. ஏன்னா நம்ம இலக்கியா இருந்துட்டு அவ்வளோ மாசம் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சாங்க. ஏன்னா அவங்க இப்போ எதுவுமே பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷனில் தான் இருந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போதும் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவுக்கு ஃபோன் பண்ணி நாங்கள் இங்கே சந்தோஷமாக இருக்கோம், ஹாப்பியாக இருக்கோம், உங்கள் எல்லாரையுமே துரத்திட்டோம், நீங்கள் அங்கே போய் கோயிலில் பிச்சை எடுத்துகிட்டு இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டால் எப்படி இருக்கும்? அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய விஷயங்களை செஞ்சுட்ருக்காங்க. உண்மையிலேயே இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இதை எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது அதுக்குள்ளே நார்மலாக ஒரு கிஃப்ட்டு தான் இருந்திருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் கா அதாவது அதை நார்மலாக வாங்கி வச்சுருக்காங்க இலக்கியம். ஆனால் அந்த ஒரு கிஃப்ட்டை வச்சு இவ்வளோ பெரிய சம்பவத்தை செய்வாங்க அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லை. உண்மையிலேயே இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிஃப்ட் பாக்ஸில் பாம்பை வச்சு இந்த அஞ்சலியை தீர்த்து கட்டியிருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இந்த அஞ்சலி வந்துட்டு எந்த அளவுக்கு கேவலமானவ அப்படின்றது எல்லாமே நமக்கு நல்லாவே தெரியும். அஞ்சலியோட சுயரூபம் தெரிஞ்சிருந்துமே கூட கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா மேலும் மேலும் அஞ்சலியை நம்புறது உண்மையிலேயே ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயம். இலக்கியா, ஜானகி, கௌதம் இவங்க எல்லாருமே தெளிவாக சொல்லியிருந்தாங்க, இதுதான் விஷயம், இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே அஞ்சலி ரொம்ப கெட்டவ அப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே சொல்லியிருந்தாங்க அப்படின்னா அங்கேயே அந்த பிரச்சனை முடிஞ்சு போயிருக்கும். அதாவது அதை சொன்னதை வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் ஏற்றுக்கணும். ஆனால் கா அஞ்சலி தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட வருங்காலம், அவள் சொல்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வேத வாக்கு, அவள் எப்போவுமே எனக்கு துரோகம் பண்ண மாட்டா, என்னோட நலனுக்காக மட்டும்தான் அவள் இது எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அஞ்சலி மேலே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பாசத்தை பொழிஞ்சார் கார்த்திக். ஒரு பக்கம் நம்ம அதாவது அஞ்சலி வந்துட்டு என்னடி பாம்புன்னு சொல்லிட்டு வந்து சொல்லி இங்கே தூக்கி பா அதாவது எங்கள் பாம்பு வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு வந்து சொன்னேன், இதை பார்த்தா வாட்ச் தான் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது அஞ்சலி பாம்பு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னதுக்கு இவ்வளோ அலறியே, நாளைக்கு உண்மையான பாம்பே வைக்க போகிறேன், அப்போ நீ என்ன பண்ணுவ அப்படின்ற மாதிரி கேட்கும்போது ஐயோ இவ வச்சாலும் வச்சிருவா, இவகிட்ட நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே வம்பு வச்சக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லி அஞ்சலி வந்துட்டு அப்படியே திரு திருத்துன்னு முழிச்சிட்டு இருக்கா. அந்த ஒரு டைமில் நம்ம இலக்கியா இருந்துட்டு கார்த்திக் நான் சொல்கிறத ஒழுங்காக வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கோ, அதாவது இந்த சொத்தை எல்லாத்தையுமே உன் பேருக்கு எழுதி வாங்கிக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு நீ சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்க அப்படின்றது எங்களுக்கு தெரியுது.
அதே மாதிரி நீ ஹாப்பியாக இருந்தால் எங்கள் எல்லாருக்குமே ஓகே தான். நீ வந்து பார்த்தீங்கன்னா அந்த சொத்தை வச்சுட்டு ரொம்ப சந்தோஷமாக இரு, அஞ்சலி கூட சேர்ந்து வாழ்ந்துரு, அதுவே வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு போதுமானதாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, அதெல்லாம் நான் அஞ்சலி கூட சேர்ந்து சந்தோஷமாக தான் வாழுவேன், அதாவது நானும் அஞ்சலியும் சந்தோஷமாக இருக்க போகிறோம். நீங்கள் தான் இத்தனை நாளாக என் சொத்தை ஆட்டையை போட்டுக்கிட்டு என் சொத்தை வந்து பார்த்தீங்கன்னா முழுசாக அனுபவிக்கலாம்னு நினச்சிங்க. இப்போ என்னடான்னா நாங்கள் நல்லா இருக்கணும்னு பேசுகிறீங்களா அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது கார்த்திக், பொறு கார்த்திக், நான் சொல்ல வரேன் கொஞ்சம் கேளு, நான் சொல்கிறது என்ன அப்படின்றத முழுசாக கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீ என்ன முடிவு எடுக்கிறியோ அதை எடு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சொல்ல ஆரம்பிச்சாங்க. கடைசியில் நம்ம இலக்கியா இருந்துட்டு, இங்கே பாரு கார்த்திக், அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா அதாவது அதை சொல்கிறா இதை சொல்கிறான்னு சொல்லிட்டு அவள் பேருக்கு எதையுமே மாற்றாத, அதாவது அது எது எந்த ஒரு சின்ன விஷயமா இருந்தாலுமே கூட அஞ்சலியோட பேருக்கு நீ மாற்றணும்னு நினைக்காத. ஏன்னா அஞ்சலி அந்த அளவுக்கு கேடு கெட்டவன், அது இப்போ உனக்கு தெரியாது. நீ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று பண்ண, அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா உன்கிட்ட இருந்து எதையுமே வாங்க விடாத. அதாவது சொத்தை வந்து பார்த்தீங்கன்னா என் பேரில் மாற்றுன்னு அஞ்சலி கேட்டாலும் அதை செய்யாத. இந்த மாதிரி எல்லாத்தையுமே நீ உன் பேர்லேயே வச்சுக்கோ, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு சேஃப்டி அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறது மட்டும் இல்லாமல் அஞ்சலி உன்னை ஏமாத்துருவா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போது நம்ம இலக்கியா இப்படியெல்லாம் சொல்லி கொடுத்ததுனால அடுத்ததாக அஞ்சலி இருந்துட்டு ஏற்கனவே அந்த கம்பெனி, அதாவது கம்பெனியோட பேரை அஞ்சலி பேருக்கு மாற்றணும் அப்படின்ற மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக சொத்தை எல்லாத்தையுமே மாற்றிடலாம் அப்படின்ற மாதிரி நினச்சா இந்த இலக்கியா இருந்துட்டு இப்படி போட்டு கொடுக்குறாளே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அடுத்ததாக எனக்கு எதுவுமே வேணாம் கார்த்திக் அப்படின்ற மாதிரி அஞ்சலி பேசுகிறா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.